அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
உங்கள் பேர் என்னங்கண்ணா?
என் பேர் மணிகண்டன்.
கோழி வளர்ப்பில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
இந்த கோழி வளர்ப்பில் நான் வந்து ஒரு 15 வருஷமாக இருக்கேன். சின்ன பையனாக இருந்ததை பிடிச்சி இப்போ பிடிச்சிருக்கேன். 15 வருஷமாக வளர்த்திட்டு இருக்கேன்.
நீங்கள் இப்போ வேலையில் இருக்கீங்களா இல்லை கோழி வளர்ப்பு மட்டும் முழுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பாக நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கேன் ஒரு ஐடி கம்பெனியில்.
ம்.
அது போக வந்து நான் விவசாயம் சார்ந்த குடும்பத்தில் பிறந்தனால எல்லா வாரம் ஊருக்கு தோட்டத்துக்கு வந்துடுவேன். கோழி மட்டும் கிடையாது, நாட்டு மாடு இனமான காங்கேயம் தலைமுறை தலைமுறையாக பழைய இளவடிகள் நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த நாட்டு மாடு கோழி இதுக்கெல்லாம் காவலுக்காக நாட்டு நாய் வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் நாட்டு நாய் இனமான கன்னி, கோம்பை மற்றும் ராஜபாளையம் வளர்த்திக்கிட்டு வரோம்.
கோழி வளர்ப்பில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க? கோழி வளர்ப்பு மேலே உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
ஓகே, நான் சொன்ன மாதிரி 15 ஆண்டு காலமாக இந்த கோழி வளர்ப்பில் இருக்கோம். இனிஷியலாக எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக எங்கள் ஃபேமிலி எல்லாருமே சேவல் சண்டைக்கு போவாங்க. மெயினாக கோவிலூர் பூலாம்பலசுன்னு சொல்லக்கூடிய ஊர்கள் கரூர் மாவட்டத்தில், நான் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். எங்கள் பார்டரான கரூர் மாவட்டத்தில் கோவிலூர் பூலாம்பலசை சேவல் சண்டை ஆண்டாண்டு காலமாக முறையாக பெர்மிஷனோடு நடக்கும். அந்த சேவல் சண்டை மேலே ஒரு பற்று வந்துச்சு, அந்த போர்க்குணத்து மேலே ஒரு அபிப்பிராயம் வந்துச்சு. அதன் அடிப்படையில் நல்ல சிறந்த வீரியமான சண்டை சேவல்களை தேர்ந்தெடுத்து வளர்த்த ஆரம்பித்தேன்.
புதுசாக கோழி வளர்க்க ஆசைப்படுறவங்க எந்த மாதிரி கோழி வாங்கி வளர்க்கணும், அதுக்கான கைட்லைன்ஸ் கொடுங்க.
ஓகே, கோழியை பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. ஸோ எவ்ரி பிரீட் ஹேஸ் அ பர்பஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ப்ரீடுக்கும் ஒரு ஒரு பர்பஸ் இருக்குது. நம்ம எதற்காக கோழி வளர்க்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்மளே தெளிவுபடுத்திக்கணும். கமர்ஷியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக நமக்கு ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டே காரணத்துக்காக தான் கோழி வளர்த்த முடியும். ஒன்று இறைச்சி, ஒன்று முட்டை. இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா பிரியத்துக்காக வளர்த்துறது, ஃபேன்சின்னு சொல்லுவாங்க. ஒரு பெட்டா நம்ம எப்படி ஒரு கிளி வளர்த்துறோம், நம்ம எப்படி ஒரு அழகான ஒரு நாய்க்குட்டி வாங்கி வளர்த்துறோம், இல்லை ஒரு பூனைக்குட்டி வாங்கி வளர்த்துறோம், அந்த மாதிரி பிரியத்துக்காகவும் கோழி வளர்த்தலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கமர்ஷியல் சைட் பார்த்துக்கலாம். கமர்ஷியல் சைட் நான் சொன்ன மாதிரி வந்து முட்டைக்காகவும் இறைச்சிக்காகவும் கோழி வளர்த்தலாம். இதில் பார்த்தீங்கன்னா முட்டை அப்படின்னு போகும்போது உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டைக்கு இன்றைக்கி வந்து கமர்ஷியலில் மார்க்கெட்டில் ரொம்பவே வேல்யூ இருக்குது. மக்கள் விரும்பி நாட்டுக்கோழி முட்டை தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் அதிகமான முட்டை வைக்கக்கூடிய பிரீடு நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ப்ரிஃபர் பண்ணுறது கடக்நாத் முட்டை. ஏன்னா அது கார்டியோ ப்ராப்ளம் உள்ளவங்க யார் வேணாலும் சாப்பிடலாம். இறைச்சியாகட்டும் அதோட முட்டையாக இருக்கட்டும் ரொம்ப நல்லது. கடக்நாத் வளர்த்ததுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இன்குபேஷன் சைக்கிளில் ப்ராப்பராக கடக்நாத் விடுவாது. 10 கோழி 20 கோழி முட்டை வைக்குது அப்படின்னா அது 3 கோழி 4 கோழி தான் முட்டை வந்து அடைக்காக்கிறதுக்கு உண்டான மென்டாலிட்டியில் வருமே தவிர மிச்சதெல்லாம் முட்டை வச்சுக்கிட்டே இருக்கும். மறுபடியும் ஒரு பெரிய கேப் கொடுக்கும், மறுபடியும் வைக்கும். அடை ஒழுங்கமாக படுக்கிறது கடக்நாத். சித்துக்கோழி முட்டைகள், அதாவது நாட்டுக்கோழி முட்டைகளும் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இதுக்கு நல்ல மார்க்கெட் வேல்யூ இருக்குது.
இறைச்சிக்கு எந்த வகை கோழி வாங்கி வளர்க்கிறது சிறந்தது?
ஓகே, முட்டை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இறைச்சின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாட்டுக்கோழி விலைகள் வந்து ரொம்ப அதிகம். கமர்ஷியலாக அவங்களுக்கு நல்ல லாபம் தரும், மக்களுக்கும் நல்ல இறைச்சி போய் சேரும். ஸோ பிராய்லரில் நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்குது. நம்ம நிறையா ஆர்டிக்கல்லையும் மேகசின்ஸ்லையும் படிச்சுட்டு வர்றதுனால மக்கள் அதிகமாக நாட்டுக்கோழி இறைச்சி பயன்படுத்துகிறாங்க, விரும்புகிறாங்க. இப்போ இறைச்சிக்குன்னு பார்க்கும்போது சித்துக்கோழி இறைச்சியை பார்த்தீங்கன்னா ஒரு வருஷ ஆண்டு காலத்தில் ஒரு சித்துக்கோழியோட வெயிட், ஒரு சேவலோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 டு அதிகபட்சம் 2 கிலோ, 1.5 கிலோ அப்படிங்கிறது நம்ம ஆவரேஜாக கூட வச்சுக்கலாம். 1.5 டு 1.75ங்கிறது அது வேரியேஷன். இது பார்த்தீங்கன்னா ஜங்கிள் ஃபோன் சொல்லக்கூடிய காட்டுக்கோழியிலிருந்து வந்தது அந்த சித்துக்கோழி ரகம். இது பார்த்தீங்கன்னா இறைச்சி 1.5 கிலோ தான் வரும். ஒரு கோழி வாங்கினாங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும்.
அந்த ரேஞ்சில் 1.5 கிலோ ரேஞ்சில் வெயிட் வரும். இந்த கோழி பார்த்தீங்கன்னா 15 முட்டை, 16 முட்டை, சில கோழிகளில் 20 முட்டையிலே கூட வைக்கும். நல்லா அடக்காக்கும். குஞ்சு ஹேச்சிங் ரேட், பொரிப்புத்தன்மைன்னு சொல்லக்கூடியது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சிக்ஸுக்கு வந்து ஒரு 2 மாதம் 2.5 மாதத்தில் புடி குஞ்சுன்னு சொல்லுவோம் ஊர் பக்கம். அந்த புடி குஞ்சு சைஸில் வரும்போதே சிக்ஸை பார்த்தீங்கன்னா பிரித்து விட்டுட்டு அடுத்த எக் லைன் சைக்கிளுக்கு, மேட்டிங் சைக்கிளுக்கு அது ரெடி ஆயிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெருவடைன்னு சொல்லக்கூடியது சித்துவடைக்கு நேர் ஆப்போசிட், ஹெவி போன் பிரீட்ஸ். எலும்புகள் பெருசாக இருக்கும், உயரமாக இருக்கும், உடம்போட வித்தர், முதுகு லென்த்து, கால் லென்த்தெல்லாம் பெருசாக இருக்கும், ரொம்ப வெயிட் அதிகமாக வரும். அது பார்த்தீங்கன்னா சேவல் 6 கிலோ, 7 கிலோ, 8 கிலோ வரைக்கும் சேவல் இருந்து அவ்வளோ பெருவட்டான சேவல்கள் இப்போ இருக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இதுதான் பெருவடை. இது பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் வளர்த்துறீங்க அப்படின்னா மார்க்கெட் வைஸ் உங்களுக்கு சேலஞ்சஸ் வரும். ஒரு 7 கிலோ சேவல், 6 கிலோ சேவலை கொண்டு போய் நீங்கள் டக்குன்னு விற்க முடியாது. ஒரு ஃபேமிலி அதை வாங்கி அவங்க ப்ராப்பராக எஃபிஷியண்டாக யூஸ் பண்ண முடியாது. அதனால சித்துவடை வந்து 1.5 கிலோ ரேஞ்சில் இருக்க சிக்ஸ் நல்லா மூவ் ஆகும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஃப்ரீ ரேஞ்சிங் சிக்ஸில் சித்துவடை பார்த்தீங்கன்னா பெருவடையை விடவே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பட் மாஸ் வால்யூம் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு ஆள் இருக்காங்க, எனக்கு மொத்தமாக 100 கிலோ நாட்டுக்கோழி கொடுங்க, 50 கிலோ நாட்டுக்கோழி கொடுங்கன்னு கேட்கும்போது நீங்கள் பெருவடை ப்ரிஃபர் பண்ணலாம். பட் நீங்கள் ஸ்மால் ஸ்கேல ஊரளவில் கோழி வித்துட்டு இருக்கீங்க, உங்கள்கிட்ட வந்து ரெகுலரான கஸ்டமர்ஸ் வீட்டில் ஃபார்மில் வந்து வாங்குறாங்கன்னா சித்துவடை பெஸ்ட்டு. ஒரு ஹோட்டலோ ஒரு கமர்ஷியலோட நீங்கள் டைப் வச்சிருக்கீங்கன்னா பெருவடை நீங்கள் வந்து பல்க் வால்யூம் நீங்கள் சப்ளை பண்ணலாம். இதுதான் சித்துவடைக்கும் பெருவடைக்குள்ள டிஃப்ரென்ஸ். இது மீட் ப்ரொடக்ஷனுக்கு.
சித்து வடை தனியாக, பெருவடை தனியாக பியூராக தான் வளர்க்கணும்னு ஏதாவது இயற்கையான விதி இருக்கா?
ஓகே, பிரீட் அப்படிங்கிறதே வந்து மேன்மேட் திங் தான். ஓகேங்களா? நேச்சுரலாக வந்தது தான் நம்ம சொல்லக்கூடிய அந்த ஜங்கிள் ஃபோல் காட்டுக்கோழி. அது எவல்யூஷன் படி மாறி மாறி காலத்துக்கு தகுந்த மாதிரி, டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி, அந்த ஊர் மண்ணை பொறுத்து, தண்ணியை பொறுத்து அது எவல்யூஷன் ஆகி வரும். பிரீட் அப்படிங்கிறத மேன்மேட் திங் தான் பிரீட். நம்மளோட பர்பஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம டொமஸ்டிகேட் பண்ணிட்டோம், நம்மளோட பர்பஸ்க்கு தகுந்த மாதிரி அதை நம்ம எடிட் பண்ணிக்கிட்டோம், அதுக்கு பேர் தான் பிரீட், மேன்மேட் திங். அப்படிங்கும்போது நமக்கு சித்து வடையில ஒரு ஆண்டு காலம் வளர்த்தி 1.5 கிலோ தான் வெயிட் வருது, அதனால நமக்கு ஒரு பெரிய லாபம் இல்லை. பெருவடை வளர்த்தோம்னா 6 கிலோ 7 கிலோ ஆயிருது, யாரும் ஒரே சேவலை 6 கிலோ 7 கிலோ வாங்க மாட்டேங்கிறாங்க, நம்ம ஒரு மீடியமாக போயிடலாம் அப்படின்னா அதுக்கு பேர் நடாந்தட்டு அப்படின்னு சொல்லி ஊர் வழக்கத்தில் சொல்லுவோம். அப்படின்னா ஒரு பெரிய ஹெவி போன் சேவலையும் ஒரு சித்து சேவலையும் பிரீட் பண்ணி வரக்கூடிய ஜீன் பூலில் வரக்கூடிய சேவல்கள் பார்த்தீங்கன்னா நடாந்தட்டு ஒரு 3 to 4 kgல வரும். கோழிகள் முட்டை வைக்கல 2, 2.25 கிலோ வரும். ஸோ நடாந்தட்டு சேவல் வளர்த்துறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நம்மளோட பர்பஸ் தகுந்த மாதிரி அதை வளர்த்திக்கலாம். அது வளர்த்தனால நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பெருவடையோட அடுத்த வெர்ஷனில் சைஸ் இருக்கும், சித்து வடையோட குணாதிசயங்கள் இருக்கும், நல்லா அடப்படுக்கும், நல்லா குஞ்சுகளுக்காகும், பொறிக்கும் தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ நடாந்தட்டும் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம், அது உங்களோட தேவைக்கு ஏற்ப.
ஒருவேளை 4 சித்து வடை கோழியையும் ஒரு பெருவடை சேவலையும் மேட் பண்ணால் வந்து கண்டிப்பாக அதோட வெயிட் வந்து நடுத்தரமாக வருமா? 2 கிலோவுக்கு மேலே சேவல் வெடை ரெண்டுமே.
ஓகே, கண்டிப்பாக வரணும் இல்லை. ஒரு ஏ சித்துவடை கோழியும் ஒரு பி பெருவடை சேவலும் போடும்போது கண்டிப்பாக ஏபி காம்பினேஷனாக தான் பிறக்கணும்னு கட்டாயம் கிடையாது, பிறக்கவும் செய்யும். ஒருவேளை சித்துவடை கோழியோட ஜீன் பூல்ல இருந்து சிக்ஸ் பிறக்குது அப்படின்னா எல்லாமே கொஞ்சம் சித்தா தான் பிறக்கும். ஒருவேளை தகப்பன் மாதிரியே பிறக்கறக்கும் வாய்ப்பு இருக்கு. இது நம்மளால கேரண்டி கொடுக்க முடியாது. அது we don't know how gene pool works, அதான் கான்செப்ட். பட் ஆல்ரெடி ஒரு நடாந்தட்டு சேவலையும் கோழி உற்பத்தி பண்ணி வச்சிருந்தாங்கன்னா நம்ம இந்த ஸ்டெப்பை பைபாஸ் பண்ணிட்டு டைரக்டாவே ஒரு 3 கிலோ நடாந்தட்டு சேவலையும் ஒரு 2 கிலோ நடாந்தட்டு கோழியும் வாங்கி நம்ம பிரீட் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம புதுசாக எஃபோர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி இருக்கிற பிரீடை வச்சு நம்ம என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம்.
இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா வந்து விடையோ சேவலோ வெயிட் கம்மியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
இதே நடுத்தரமாக போட்டுட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆல்ரெடி பேரண்ட் நடுத்தரமான சைஸில் இருக்கும்போது உங்களுக்கு பாசிபிலிட்டி ஆஃப் கெட்டிங் அந்த 3 kg size 4 kg size வந்து உங்களுக்கு அதிகம். சித்தவடையில் நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து திருப்பி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணக்கூடிய நேரமும் நீங்கள் பைபாஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் டைரெக்டாக நடுதாட்டி கோழிகள் சேவல்கள் கோழி வாங்கி ப்ரீட் பண்ணலாம்.
இப்போ வந்து வெயில் காலம் வந்துருச்சு. வெயில் காலம் வந்துட்டாவே கோழி வளர்ப்பவர்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அதுக்கான தீர்வு என்ன?
கோழி வளர்ப்பு பார்த்தீங்கன்னா வெயில்களை வந்து ஒரு பெரிய த்ரெட்டாகவே இருக்குது, ஒரு ரிஸ்க்காகவே இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான மோர்டாலிட்டி ரேட், அதாவது இறக்கக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாயிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொரிப்புத்தன்மைன்னு சொல்லக்கூடிய ஹேச்சிங் ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சு போயிடும். கோழி குஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குளிர்காலத்தில் 10 குஞ்சு பொரிக்குது அப்படின்னா இன்றைக்கி 2-3 பொரிக்கிறதே பெரிய சேலஞ்ச் ஆகி போயிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நிறையா வியாதிகள் வரக்கும். எந்த மாதிரி வியாதினா வெள்ளை கழிச்சல் வரும், வெயில் ஓவராக இருக்கிறதுனால ஹீட் ஸ்ட்ரோக் மாதிரி வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெக்கை அடிச்சு விழுந்து சாக வாய்ப்பு இருக்குது. டீஹைட்ரேஷன், உடம்புல இருக்கக்கூடிய நீர்த்தன்மை வந்து வெயிலில் உறிஞ்சப்படுறதுனால வெயிட் லாஸ் ஆகக்கூடிய பிரச்சனை இருக்குது. அதனால நீங்கள் வால்யூமாக கோழி ப்ரொடியூஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெயிட் வந்து குறையும். ஸோ ப்ரொடக்ஷனை வந்து வெயில் காலம் வந்து ரொம்பவே பாதிக்கும். ஸோ இப்போ நம்ம ரெண்டு பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறதுக்கான சொல்யூஷன் சொல்கிறேன். ஒன்று மோர்டாலிட்டி ரேட், இன்னொன்று வந்து ஹேச்சிங் ரேட். மோர்டாலிட்டி ரேட் கூடுது அப்படின்னா இறப்புத்தன்மை கூடுது அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணோம், மரக்கன்றுகள் நிறைய வைக்கலாம். அகலமாக படரக்கூடிய மரக்கன்றுகள், சப்போட்டா மரக்கண்ணோ மாங்காய் மரக்கண்ணோ நல்லா கொடை மாதிரி படரக்கூடிய மரக்கன்றுகள் நிறைய வைக்கலாம். வெறும் மரக்கன்றுகள் வச்சா மட்டும் போதாது. அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு சாணியோ எருமை சாணியோ கொத்தி அதை வந்து நம்ம டெய்லி ஒன் டே ஒன்ஸ் வந்து நம்ம இல்லை தினசரி கூட அதை தண்ணியில் நனைச்சி விட்டணும். கோழி வந்து தன்னை தானே போய் அந்த சாணிகளை பறித்து அதில் வந்து உடம்பை குளிர்ச்சி பண்ணிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வெறும் அதோட நிற்காது, அதில் சாணி புழு மண்புழு போன்ற சத்தான புரோட்டீன் தரக்கூடிய பொருட்களை அதை பறித்து எடுத்துக்கும். ஸோ நிறையா மரக்கன்று வைக்கிற அளவுக்கு எனக்கு தண்ணி பற்றாக்குறை அந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய மரம் மட்டும் வச்சு அதுக்கு கீழே ஒரு லோடு சாணியை வாங்கி குப்பையாக கொட்டி குப்பை கிடங்கு மாதிரி மாற்றி அதில் தண்ணி விட்டீங்கன்னா கூட கோழி அதிலிருந்து நல்லா பயன்பெறும். உடம்பையும் குளிர்ச்சி பண்ணிக்கும், அதுக்கு தேவையான உணவையும் அதிலிருந்து எடுத்துக்கும். ஸோ எனக்கு இதுவும் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பனை ஓலை அல்லது தென்னை ஓலையில கூரை சாப்பு மாதிரி போட்டு அதுக்கு கீழே மணலோ சாணியை கொட்டி அதை ஈரம் பண்ணி விட்டீங்கன்னா அதை பயன்படுத்திக்கும் கோழி. நல்ல வெயில் தாங்க முடியாத நேரத்தில் அந்த குளிர்ச்சியான இடத்துல போய் தனியான நிறுத்தி வெயிட் லாஸ்ல இருந்தும் டெத் ரேட்ல இருந்து அது காப்பாற்றிக்கும். இன்னொன்று தண்ணி தெளிக்கல பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சிட்டு இருக்கிற 1 மணி 2 மணி டைம்ல கொண்டு போய் தண்ணி ஊற்றக்கூடாது. முதல் நாள் சாயங்காலமே இல்லது காலையில நேரமே நீங்கள் ஊற்றிட்டீங்கன்னா அந்த மண் குளிர்ச்சியாக இருக்கும், அதை பயன்படுத்திக்கலாம். இதன்படி நீங்கள் பண்ணீங்கன்னா மோர்டாலிட்டி ரேட்டு வந்து குறையும். அதே மாதிரி உடம்புல வெயிட் லாஸ் ப்ரிவென்ட் பண்ணால் நீங்கள் பெரிய வால்யூம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இது பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
எந்த மரம் கோழி வந்து கீழே போய் படுக்கிறதுக்கு சிறந்தது?
நான் சொன்ன மாதிரி வந்து எந்த மரக்கன்று வேணாலும் வைக்கலாம். மரக்கன்று வைக்கிறது கோழிக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. கொடை மாதிரி படர்ந்து போகிறது வந்து நல்ல நிழல் தரும். அதுக்கு கீழே நீங்கள் சாணி போட்டீங்கன்னா அந்த சாணி காயாமல் அது பார்த்துக்கும், அதில் ஈரத்தன்மை இருக்கும். அதை வச்சு நீங்கள் கோழி வந்து பறித்து வேற சுற்றி நல்லா ஈரமண்ணை பறித்து நல்லா பயன்படும்.
வெயில் காலம்னாவே கோழி முட்டை பொரிக்கும் திறன் குறைவாக இருக்குது. அதற்கான தீர்வு என்ன?
ஓகே, அந்த ஹேச்சிங் ரேட். இப்போ ஹேச்சிங் ரேட் குறைஞ்சிருது, மோர்டாலிட்டி ரேட் கூடியதுங்கிற பிரச்சனை. அப்படின்னா குஞ்சு பொரிப்புத்தன்மை குறையுது அப்படிங்கிறது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா வெயில்னால சேவலில் உற்பத்தி ஆகக்கூடிய செமன் கவுண்ட் குறைஞ்சிருது, கோழியில் வரக்கூடிய முட்டை எக் கவுண்ட் குறைஞ்சிருது. ஸோ இதை நம்ம சரி பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன ஸ்டெப் குளிர்ச்சியாக மெயின்டைன் பண்ணாவே இது ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆகும். இதை தாண்டி சேவலும் கோழியும் ப்ராப்பராக மேட்டாக எக் வைக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு அது ஃபெர்டைல் எக் தான் வைக்கும். அந்த ஃபெர்டைல் எக்ல இருக்கக்கூடிய ஃபெர்டிலிட்டி வந்து வெயில் வெப்பத்தினால உள்ள இருக்கிறது அழிஞ்சு போயிடுது, கெட்டு போயிடுது. ஸோ இதை நம்ம அழியாமல் காப்பாற்றணும்னா நம்ம பழைய ட்ரெடிஷ்னல் மெத்தடும் ஃபாலோ பண்ணலாம், இல்லை புது டெக்னாலஜி யூஸ் பண்ணலாம். பழைய ட்ரெடிஷ்னல் முறைன்னு சொல்லக்கூடியது என்னன்னா உப்புச்சாடி. பழைய உப்புச்சாடி பார்த்தீங்கன்னா அகலமாக இருக்கும், ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் இருக்கும், மேலே வந்து ஒரு சின்ன ஒரு ஓட்டை இருக்கும், அதை அடைக்கிற மாதிரி ஒரு செட்டப் இருக்கும், உள்ள கல்லுப்பு வச்சிருப்பாங்க. நீங்கள் அந்த கல்லுப்பு எடுக்கிற கைவிட்டு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஆப்டிமம் டெம்பரேச்சர், ஒரு கூலான டெம்பரேச்சர், வெளியில் இருக்கிற அட்மாஸ்பியரிக் டெம்பரேச்சரை விட உள்ள வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ முட்டை கெடாமல் அப்படியே இருக்கும் அதில் வச்சோம்னா. சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து கிராமங்களில் குடிதண்ணிக்கு எப்படி பண்ணுவாங்க, ஒரு குழி வெட்டி அதில் வந்து பானையை விதைச்சு மண்ணில் போட்டு ஈரம் ஊற்றி கொஞ்சம் குளிர்ச்சியை மெயின்டைன் பண்ணுவாங்களா, அந்த செட்டப்பில் பானையை மண்ணில் விதைச்சு அதுக்குள்ளே உப்பு போட்டு அது மேலே வச்சு மூடி எக்கு வைப்பாங்க. எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, அதுக்குள்ளான பொறுமை இல்லை அப்படின்னா ரெஃப்ரிஜரேட்டர் வச்சிருந்தீங்கன்னா கோழி முட்டை விட்டு அடுத்த 10 நிமிஷம் 20 நிமிஷத்துலேயே அந்த முட்டையை எடுத்து ஃப்ரிட்ஜில் ப்ரிசர்வ் பண்ணுங்க. 30 நாள் வரைக்கும் ஒரு முட்டை வந்து ஃப்ரிட்ஜில் ஃபெர்டைல் எக்கு கெடாமல் உள்ள இருக்கும். மொத்தமாக 20 முட்டை 30 முட்டை நீங்கள் சேகரிச்சதுக்கப்புறம் அடக்கூடக்கூடிய சமயம் வரும்போது அந்த முட்டையை வெளியே எடுத்து ஒரு மணி நேரம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் அடையில வைக்கலாம். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபெர்டைல் எக் வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதனால உங்களோட ஹேச்சிங் ரேட் வந்து கூடும். இது நான் டெஸ்ட் பண்ணியே பார்த்துட்டேன். நான் பானையில் வச்சாலும் ஒர்க் அவுட் ஆகுது, ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஒர்க் அவுட் ஆகுது. இது உங்களுக்கு எது சாதகமோ உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்க. மெயின் தீம் வந்து வெளியே வந்த ஃபெர்டைல் எக் கருக்கூடின முட்டை வெயில் வெப்பத்தினால கெடக்கூடாது. அதை நீங்கள் எப்படி ப்ரிசர்வ் பண்ணுவீங்களோ நான் சொன்ன ரெண்டு வகையில் எப்படி வேணாலும் நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணிக்கலாம்.
வெயில் காலமோ மழைக்காலமோ எல்லாரும் வந்து கோழி வந்து அடை படுக்க வைக்கும் போது மொதல் முட்டையை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன?
ஓகே, முதல் முட்டையை ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னா, முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கோழி ப்ராப்பராக எப்போ எக் வைக்குது, எத்தனை முட்டை வைக்குதுன்னு ப்ராப்பரான ட்ராக்கும் ஃபாலோஅப்பும் பண்ண மாட்டாங்க. என்னடா ஒரு கோழியை காணா, 2-3 நாளாக காணான்னு பார்த்தா அது போர் சந்துக்குள்ளேயோ இல்லை ஏதாச்சும் ஒரு குப்பைக்குள்ளேயோ போய் பறித்து அது ஒரு கூடு அமைச்சு அதில் முட்டை வைக்கும். ஸோ ஒரு தடவை முட்டை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு அது மேலே ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ அப்ராக்சிமேட்டாக அந்த கோழி தனக்கு தேவையான அளவு படுத்து தான் எந்திரிச்சு வெளியே வரும். அப்படிங்கும்போது அதுக்கு 2 மணி நேரம் சூடு 3 மணி நேரம் சூடு அப்பவே கிடச்சிருது. ஸோ ரெண்டாவது முட்டை வைக்கும்போது அந்த அடுத்த 2-3 மணி நேரம் குமுலேட்டிவே ஆட் ஆகிடுது. ஒரு 5 முட்டை 6 முட்டை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மொதல் முட்டை கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 மணி நேரம் டு 18 மணி நேரம் சூடு ஆல்ரெடி கிடச்சிருது. 18 மணி நேரத்துக்கு உண்டான உள்ள குஞ்சோட குரோத் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அடை கூட்டும் போது பார்த்தீங்கன்னா அது ஓவர்டேக்கில் போகும். 21 நாளில் பொறிக்க வேண்டிய குஞ்சு அது ஒரு 20 நாள்லையோ இல்லை கொஞ்சம் முன்னவோ பொறிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அந்த குஞ்சு பொறிச்சோடனே கோழி என்ன பண்ணணும்னா அடையில இறுக்கி மற்ற முட்டைகளை படுக்கிறதுக்கு உண்டான ப்ராபபிலிட்டி குறையும். குஞ்சு உள்ளே வெளியே ஓடும்போது அமுத்தி போடுமோன்னு சொல்லிட்டு இன்செக்யூர் ஃபீல்லே கொஞ்சம் எந்திரிச்சு நிற்கும். மற்ற முட்டைகளுக்கு முறையான சூடு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனாலேயோ ஃபர்ஸ்ட் முட்டையை வந்து வெளியே எடுத்து வச்சிருக்க உண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நீங்கள் அனுபவ ரீதியாக செஞ்சு பார்த்து கண்டுபிடிச்சிக்கங்க.
இப்போது சமீப காலமாக ஃபேன்சிங்கிற ரகத்தில் வந்து கிளிமூக்கு, கட்டமூக்குன்னு நிறையா கோழி சேவல்களை வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து அதிக விலை போய்கிட்டு இருக்கு. அதற்கான காரணம் என்ன? அது அதிக விலைக்கு போகிறதுக்கு என்ன முக்கிய காரணம்?
நான் முதலே சொன்ன மாதிரி கோழி வளர்ப்பு வந்து ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று கமர்ஷியல் பர்பஸ், உற்பத்தி சம்மந்தப்பட்டது, முட்டை, கறி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரியத்தின் அடிப்படையில், எனக்கு பிடிச்சிருக்கு நான் ஒரு பெட்டாக வளர்த்துக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த கேட்டகரியில் வந்துருது இந்த ஃபேன்சி ஐட்டம். இப்போ சேவல் சண்டை வந்து 2014ஆம் ஆண்டு வந்து கோயிலூர் போலாமரசு தடை செய்யப்பட்ட பொழுது நிறைய சேவல்கள் வளர்த்திட்டு இருந்தவங்க பெரும் டிசப்பாயின்மெண்ட்டுக்கு ஆளானாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் சரி இதை நம்ம ஒரு பெட்டாக வளர்த்திக்கலாம், நம்ம வந்து ஒரு சேவல் மட்டும் நல்ல கட்டுத்தரில் அழகான சேவல், ஒரு நமக்கு ஷோவான சேவல் கட்டுத்தரில் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு மக்கள் வரும்பொழுது அதில் எந்த சேவல் சிறந்த சேவல், அழகான தலைமூக்கு, அழகான வால், பெருவெட்டு, நிறம், பிடிச்ச நிறம், இந்த நிறம் தான் கிடையாது, பொன்னிறம், கீரி, நூலான், மயில், வள்ளூர், பொன்றம் அப்படின்னு ஏராளமான நிறங்கள் இருக்குது. ஸோ அவங்கவுங்களுக்கு தேவைப்பட்ட நிறங்களில் உடல் அமைப்பில் சேவல்கள் வாங்கி வளர்த்த ஆரம்பிச்சாங்க. இதில் பல ரகங்கள் கூட இருக்குது. கட்டமுக்கு வால் சேவல்னு சொல்லுவோம், கிளிமுக்கு வால் சேவல்னு சொல்லுவோம், சேலம் பக்கம் பார்க்கக்கூடிய மீட்டர் வால் சேவல்னு சொல்லுவோம். இதுகள் எல்லாமே ஒரு ஃபேன்சி சேவலாக மக்கள் கருதி வாங்கி வளர்த்துறாங்க. இது பார்த்தீங்கன்னா அதிக விலைக்கும் போகுது, நல்ல விலைகளுக்கும் போகுது, ஒரு மாடு விலைன்னு கூட சொல்லலாம் போகுது. இது அதிக விலைக்கு போகக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா மக்கள் பிரியப்பட்டு வாங்குறாங்க. எப்படி ஒரு மியூசியத்தில் ஒரு ஆர்ட்டை வந்து பிடிச்சிருக்குங்க வந்து பல கோடி ரூபா கொடுத்து வாங்குறாங்களோ அதே மாதிரி இதை வந்து மக்கள் பிரியத்தின் அடிப்படையில் பிடிச்சிருக்குன்னு சொல்லி வாங்குறாங்க. அதே மாதிரி விலை அதிகமாக இருக்குதுன்னு வாங்கிட்டு போறாங்க, அதை நல்லா பராமரிக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு 5க்கு 6 கேஜ் போட்டு வளர்த்துறாங்க, மணல் போட்டு வளர்த்துறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல கடலைப்பருப்பு, சுண்டல் போன்ற ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்து வளர்த்துறாங்க, நல்லா பராமரிக்கிறாங்க. ஸோ விலைக்கேற்ற பராமரிப்பு கண்டிப்பாக செய்கிறாங்க. அதே மாதிரி விற்கிறவங்களும் யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தி வைக்கிறது இல்லை, வாங்குறவங்களும் யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தி வாங்குறது இல்லை. ஸோ மல்டிபிள் பிரீடர்ஸ் இருக்காங்க, மல்டிபிள் செல்லர்ஸ் இருக்காங்க, மல்டிபிள் பையர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கவுங்க பொருளாதாரத்துக்கு ஏற்ப ஒரு செல்லரை பார்த்து பிடிச்சி அவங்க தக்க விலையில நீங்கள் கோழிகள் வாங்கிக்கலாம். நிறைய பேர் இருக்காங்க, தமிழகம் மட்டும் கிடையாது, ஆந்திரா, கர்நாடகா, இந்தியா ஃபுல்லாகவே தமிழ்நாட்டிலிருந்து போன பிரீடுகள் பல பேர் விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு தகுந்த பொருளாதார ரீதியான விலைகளை நீங்கள் நல்ல சேவல் வாங்கி பெட்டாக வளர்த்தலாம், ஃபேன்சியாக வளர்த்தலாம். இதுக்கு இதை ஊக்குவிக்கிற முறையில் வந்து பல மாவட்டங்களில் கண்காட்சிகளும் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. திண்டுக்கல், திருச்சி, இப்போ கொஞ்சம் வாரத்தில் சென்னையில் கூட நடக்கிற ஒரு ஷோ நடக்க வாய்ப்பு இருக்குது.
உங்களோட பேசினதில் எனக்கு நிறைய தகவல் கிடச்சிருச்சு. ரொம்ப நன்றி.
நன்றி.
அடுத்து நம்ம நாய் வளர்ப்பை பற்றி பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.